வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த சென்டரில் இங்கே பாருங்கள், ஊக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா கலையாமல் இருக்கும். என்கிட்ட ஊக்கு தான் இருக்குது, உங்ககிட்ட குண்டு ஊசி இருந்தால் போட்டுக்கோங்க. பாருங்கள், இது ஊக்கு போட்டாச்சு. இப்போ வாங்க இந்த அளவு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக இன்ச்சு டேப்பு அளவு ப்ளவுஸ் தான் வைப்பாங்க. நான் அப்படி வைக்க மாட்டேன். எனக்கு ஃபுல்லாக ஸ்கேலில் தான் அளவு. பாருங்கள், 2.5 இன்ச்சு வச்சுக்கிறேன். இது வந்து கழுத்து அளவு 2.5 இன்ச்சு, 5.5 ஷோல்டரு. அதே மாதிரி கீழே இப்படி இறக்கிக்குங்க. எங்கள் மாமியார் வந்து ஒல்லியாக இருப்பாங்க, ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு பாருங்கள் இங்கே இந்த மாதிரி. இப்போ வந்து இது ஆம்கோல், இது 5 இன்ச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், 5 இன்ச்சு. இப்போ நம்ம இது கோடு போட்டுக்கலாம், டாட் போட்டுக்கலாம். புதுசாக யாரெல்லாம் கற்றுக்குறீங்களோ அவங்களாம் இந்த கட்டிங் கற்றுக்குங்க. செம்ம ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி தான் சொல்கிறேன் நான். பாருங்கள், அவ்வளோதான். இங்கேருந்து பாருங்கள், நான் 1 இன்ச்சு வைக்கணும். இது வந்து நமக்கு வளைவு. நீங்கள் வந்து இந்த வளைவு தான் கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு தேவை தைக்கிறது கட்டிங் கரெக்டாக வந்து உட்காந்தாவே வந்து தைக்கிறது கரெக்டாக வந்துடும். பாருங்க, இப்போ வந்து இந்த அளவு மட்டும் நம்ம கழுத்தோட அளவு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து கழுத்து இறக்கி போடுவாங்க, ஒரு சிலர் ஏற்றி போடுவாங்க. இந்த பாருங்க, இங்கே வந்து தையல் கொஞ்சம் விட்டுட்டேன் பாருங்க. தையல் விட்டுட்டு இப்படி செக் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து இதில் இதை பார்த்தா நம்ம அளவு பார்த்துக்கலாம். கரெக்டாக 6 வருது. 6 இன்ச்சு நம்ம இறக்கும்போது நம்ம 1/4 இன்ச்சு 6, 6.25 வரும். இப்போ இதை நம்ம ஷேப் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த பாருங்க, இந்த மாதிரி கொக்கி பாக்கு எடுத்துக்கோங்க. இந்த இடத்துலேருந்து இந்த பட்டி வரையும் இங்கே பாருங்கள், இந்த அளவு இப்படி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? இதை வருது. இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு தையலுக்கு. இங்கே பாருங்கள், இந்த டாட்லேருந்து அதே மாதிரி பின்னாடி சைடு நம்ம எடுத்தோம்ல ஷோல்டர், அந்த மாதிரி முன்னாடி சைடு இது வந்து முன்னாடி அந்த வளைவு நம்ம ஷேப். இங்கே பாருங்கள், 1/4 இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டாச்சு. இங்கே பாருங்கள், மேலே 1/4 இன்ச்சு விட்டாச்சு, கீழே 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டோன்னா இங்கே பாருங்கள், அடுத்தது லாஸ்ட். இங்கே பாருங்கள், இந்த பட்டியிலே லாஸ்ட் இங்கேருந்து இங்கே கழுத்து கையோட பாகம் இங்கே பாருங்கள், லாஸ்ட் எண்டு இங்கே வச்சுக்கோங்க.
தெரியுதுங்களா? இந்த சைடு திருப்பிக்கிங்க. அதே மாதிரி இங்கேயும் அதே 1/4 இன்ச்சு. அவ்வளோதான். உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த ஷேப் வந்துச்சுங்களா? இப்போ நம்ம இதை ஷேப் கொடுத்துடணும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம அப்படியே பட்டிக்கு வச்சுக்கலாம். இதை நெக்ஸ்ட்டு பாருங்கள், அங்கே அந்த பார்டர் கட் பண்ணோன்னே இங்கே ஷோல்டர் இது கழுத்துக்கு வந்துவாங்க ஆம்கோல். இதை வந்து கரெக்டாக வெட்டி எடுத்துக்கலாம். 2 பீஸ் மட்டும் மேலே இருக்கிறது வெட்டி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், அடுத்தது வந்து ஷேப்பு இது வந்து இது கீழே இருக்கிற பீஸ் வந்து 1/2 இன்ச்சு மேலே தூக்கி வெட்டணும் இது. ஏன்னா அப்போ தான் கழுத்து கரெக்டாக கை உட்காரும், இல்லைன்னா வந்து உட்காராது. நான் உங்களுக்கு இது வரையில, நான் அப்படியே வெட்டிட்டேன். நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க. புதுசாக யாருன்னா இருந்தீங்கன்னாக்கா தைக்கிறவங்க. இது பாருங்க, ஒரு நிமிஷம். இதை வந்து நான் வரைகிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து கழுத்து நம்ம ஷேப் கொடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். வேணா வெட்டிக்கலாம், இல்லை நம்ம தைக்கும்போது கூட வெட்டிக்கலாம். நான் இப்பயே எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். நான் தைக்கும்போது நம்ம கடகடன்னு தைச்சிடலாம். அதனால் இப்போ வந்து அதே 2.5 இன்ச்சு இங்கே வைக்கிறோம் பாருங்கள், பின்னாடி கழுத்துக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதை நம்ம ஷேப் கொடுத்துக்கலாம். நான்லாம் வந்து வரையத்தோட நான் வெட்டும் போதே ஷேப் கொடுத்துக்குவேன். உங்களுக்கு அவசரமாக நான் வரைஞ்சின்னு இருக்கேன் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த சைடு 2 பீஸ், அந்த சைடு 2 பீஸ் வரும். அதை கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதை நம்ம இதை மடித்து அப்படியே வச்சிடலாம். இது வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம கழுத்துக்கு வந்து எம்மிங் பண்ணுவோம்ல அந்த பீஸ் இது. இதை வந்து நம்ம கிராஸ் கட்டிங் நம்ம தைக்கும்போது நான் வெட்டிக்குவேன். இது வந்து இது எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து இது வந்து நான் பட்டிக்கு வச்சுக்குவேன். இது மாதிரி மடிச்சுட்டு நான் பட்டிக்கு இது நான் வந்து தைக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பட்டி எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு. இது வந்து கொக்கி பாகம், கொக்கி பாகமும் பூட்டுற பாகமும் தப்பு இல்லை அந்த பீஸ். ஆக மட்டும் நம்ம எந்த பீஸுமே வேஸ்ட் பண்ண மாட்டோம். அதனால் இதை எடுத்து வச்சாச்சு. வாங்க அடுத்து நெக்ஸ்ட்டு கை கட் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள், இந்த சைடு இருக்கிறது வரக்கூடாது, இந்த சைடு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இப்படி நாலாக மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நாலாக வெட்டிக்கிங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களான்னு தெரியல. கீழே பாருங்கள், இது கீழே 2 பீஸ் இருக்குது, இது மேலே 2 பீஸ் இருக்குது, 4 பாகம் இருக்குது. இப்போ வந்து ஊக்கு போட்டுக்கலாம் இங்கே. ஏன்னா இது வந்து நம்ம வரையும் போது கலையாமல் இருக்கிறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, இதை நம்ம வந்து முடிக்கிறதுக்கு விட்டுக்கலாம். நான் வந்து 1 இன்ச் ஒரு இது அதான் போட்டு எடுத்துக்கோங்க. நான் 1 இன்ச் விட்ருக்கேன். 1 இன்ச் விட்டுட்டு இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து இங்கே பாருங்கள், கை பாகம் இருக்குல்ல, இந்த சைடு இது கொக்கி பக்கம் வந்து கீழே போகணும். இப்படி கட்டிங் கரெக்ட் பண்ணிட்டோம்னாவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவு வருது. வந்து இதுலேருந்து நான் 1/2 இன்ச்சு தைக்க போட்டுக்கினேன். அதே மாதிரி இங்கே எடுத்துக்கோங்க தைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கேருந்து 1/2 இன்ச்சு. இப்போ இந்த அளவு சும்மா நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் கோடு போடுறதுக்கு வாங்க. இப்போ இதை நான் வளைவு கொடுக்குறேன் பாருங்கள், எப்படி கொடுக்குறேன்னு பாருங்கள். இதுக்கு இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து கட்டிங்லேயே எனக்கு கரெக்டாக ஷேப் புரியும், அதனால் நான் கட்டிங்லேயே இதை சரி பண்ணுவேன். உங்களுக்காக தான் இதை நான் வரைஞ்சி காமிச்சேன். கைக்கு வந்து இப்போ வந்து இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இதை பாருங்கள், அதோட இது வெட்டி எடுத்து அவ்வளோதான். இங்கே டாட் போட்டுடலாம். மடிக்கிறதுக்கு நம்ம தேவையில்லை, அதனால் இங்கே ஒரு டாட் போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த
இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம்.
தைக்கிறேன்றது உங்ககிட்ட காமிச்சிக்கிறேன். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு கால் மணி நேரத்தில் கட்டிங் பண்ணிடலாம். இந்த கட்டிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா எனக்கு சொல்லுங்கள். இல்லை இதை விட வேணும்னாலும் நான் போவேன். இது வந்து நான் ஒரு 20 வருஷமாக இந்த கட்டிங் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது வரையும் இதில் எந்த தப்புமே வந்தது கிடையாது. நான் வந்து எனக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு நான் வந்து டைலராக இருந்து தான் இப்போ பேக் தைக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து எங்கேயுமே லூஸ் வராது, ஒன்றும் வராது, கரெக்டாக இருக்கும். இந்த கட்டிங் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் தைக்கிற வீடியோ போடுறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டும் பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் பண்ணுங்கள். வேறு எதுனா வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கிறோம். Bye friends.